அன்பே சிவம் மனமே குரு என்று குருவே போற்றி மனித நிலையை கடந்த உண்மை மகானாக கண்டோம் அடைந்தவும் சந்நிதி பணிந்து நின்றோம் அசரீரியாக எம்முடன் பேசும் உமைத்தொட வந்தோம் அசரீரியாக எம்முடன் பேசும் ரூமைத்தொட வந்தோம் மறைக்கு அருபமான ஜோதியாக கண்டோம் மனித நிலையை மகானாக கண்டோம் புனித நிலையை அடைந்தவும் பணிந்து நின்றோதனை தந்து வேதனை நீக்கிய போலி வாக்கத்தின் புனிதா போதனை தந்து வேதனை நீக்கிய போலி வாக்கத்தின் புனிதா பக்தர்கள் நாடி வணங்க தெய்வமான மனிதா ஒரு பத்தாயிரம் ரூபாய் உத்திரட்சம் கொடுக்கணும் ஒரு பத்தாயிரம் ரூபாய் உத்திரட்சம் கொடுக்கணும் என்ன பண்ண போது அது வந்து கடவுள் வந்து அந்த உத்திரட்சி என்னப்பா நீ இவ்வளவு உத்திரட்சி போது நீ தான் முதல்ல வா நிலையில கொடுக்க டோக்கனா சொல்லு ஆனா பட்டை பாட்டியா உடம்பெல்லாம் பூசிக்கிறான் விபூதி நெத்தியில நீர் இடணும் அது நிஜம் ஆனா உடம்பெல்லாம் எதுக்கு பூசிக்கிறான்னு எனக்கு தெரியாதுமா பூசிக்கிறான் ஆனா கடவுளை பத்தி தெரியும் கடவுளை பற்றி உணர்ந்தவனுக்கு வந்து எந்த விதமான ஆடம்பரத்துக்கும் அவன் அடிமையாகவே மாட்டான் கடவுளை உணராதவன் ஆயிரம் விஷயத்தில் அடிமையாகிடுவான் எல்லா புகழுக்கும் ஆசைப்படுவான் கடவுளை கண்டவனுக்கும் கடவுளை அனுபவிச்சனுக்கும் எந்த ஆடம்பரத்துக்கும் அவன் அடிமையாக அவன் நான் நானாக அப்போ நீங்கள் நீங்களாக இருக்கீங்கன்னு சொல்கிறீங்க இருக்கணும் நினைக்கிறேன் கடைசி பேருக்கு என்னை கூட வதனி கேட்டாங்க சாமி ஏழு கோடி பேர் உங்களை கடவுளாக கொண்டு நினைக்கிறாங்க உங்களுக்கு அந்த புகழை பற்றி மனசில் எதுவும் மாறலா என்னை புகழறாங்கன்னு நான் நினச்சான் அது வந்து என் மனசில் பூரோம் நான் சொல்ல வேண்டியது என் கடமை என் சொல்லினுக்கிறேன் அவன் புகழ்ந்தான் எனக்கு என்ன புகழா எனக்குண்ணா அப்படி நினைக்கும்போது அந்த புகழில் நான் மாட்டிக்கல ஏன்னா போதை அறிவித்துமா அது மதுவில் மட்டும் இல்லை போதை மங்கையில் இருக்குது போதை மதுவில் இருக்குது போதை புகழில் இருக்குது போதை பணத்தில் இருக்குது இது எல்லாம் ஒரு விதமான போதைகள் இந்த போதைகள் தலைக்கு ஏறி போச்சுன்னா அவன் மனுஷனாகவே வாழ முடியாது இல்லையா ஆனால் இந்த போதைகள் எது இருந்தாலும் வெளியவே விட்டுட்டான்னா அவன் மனுஷனாக வாழ்வான் நான் எந்த போதைக்கும் அடிமையாக அவன் ஒத்தனுக்கு தான் அடிமை தான் அப்போ நீங்கள் சிவனருள் பெற்றவர்னு சொல்லாமா இல்லை முருகனருள் பெற்றவர்னு சொல்லாம யார் யாராவது பெற்றான்னு சொல்லிடுவோம் ஆனால் நான் சொல்லிக்கிறது இல்லை ஒத்த இங்கே வந்தான் பத்துக்கா புத்தக எதோ பேசணுமா பேச்சு விட்டேன்ப்பா போ நீ இதுக்கு லேக்கி கிடையாது இப்போ இங்கே வருவான் என்ன பண்ணணும் இதை தெரிஞ்சுக்கணும்னா உபதேசம் பண்ணணும் இல்லை எல்லாம் தெரிஞ்சவோ இங்கே வர வேண்டியது கிடையாது அவனுக்கு தான் தெரியுமா இங்கே நேற்றுக்கு வரணும் இல்லை ஆனால் வந்துட்டு சும்மா நான் ஏதாவது கேட்டுன்னுப்பான் தப்பு தப்பா ஆனால் நீ போப்பா நீ இங்கேத்துக்கு லைக் போட மாட்டேன் பெரிய பெரிய இடம் வேணும்னு அனுப்பிச்சுக்கேன் இப்போ அவன் என்ன பண்ணுறான் பட்டை பட்டாக உபதி போட்டுனா காயத்தில் ஒரு மணி போட்டு நான் உபதி சுத்தணும் எப்போவுமே அடுத்தவனுடைய புகழ்ச்சி அடுத்தவன் சொல்லணுமே தவிர நானே என் புகழை சொல்லின்னு கூடாது நானே என் புகழை சொல்கிறேன்னா நான் நயா பைசா கூட உதவாதன்னு அர்த்தம் உலகம் சொல்லணும்ண்டா உலகம் சொல்கிற மாதிரி நீ நடக்கணண்டா அப்போதான் உலகம் சொல்லும் உன்னுடைய செயல் எல்லாம் உலகத்துக்காக இருக்கணுமே தவிர உனக்காக இருக்கக்கூடாது இது சுயநலத்தில் ஒரு பொதுநலம் இல்லையா இப்போ நான் செய்யறதெல்லாம் சுயநலம் தானே ஒன்றும் பொதுநலம் கிடையாது ஆனால் எல்லாம் பொதுநலம் ஒரு பொதுநலமும் கிடையாது எல்லாம் சுயநலம் ஆனால் இந்த சுயநலத்துக்குள்ள ஒரு பொதுநலம் நான் புகழ்பெறுறேன் அந்த புகழால் அவங்களுக்கு சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறாங்க அப்போது சுயநலத்தில் இது ஒரு பொதுநலம் ஆனால் பொதுநலம் பொதுநலம் சொல்லி சுயநலத்துக்கு கூடாது அது தேச துரோகம் அதனால் அந்த மாதிரி வாழக்கூடாது ஆனால் உலக விஷயத்தில் எவனா எப்படியாவது வாழ்ந்துன்னு போட்டோம் ஆனால் கடவுளை உண்மையாக கடவுளை சத்தியத்தில் நோக்கி பயணம் பண்ணுற அதுக்கெல்லாம் விருப்பமே படம் எவ்வளோ பேர் பணம் கொடுக்குறாங்க கொடுத்தா கொடுக்கணும் கொடுக்கலாம் நம்ம போய் கொடுக்க முடியாது கொடுக்க முடியாது அப்போது வந்துதான் அந்த பணத்தை எடுத்தால் அவங்களுக்கே சீர் செய்திடணும் இதுதான் என் குறிக்கும் ஏன்னா என்னுடைய சாப்பாடு ஒரு வேலை சாப்பாடு அந்த ஒரு வேலை சாப்பாட்டுக்கு எனக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபா பென்ஷன் வருது அதுக்கு மேலே நான் என்ன சாப்பிட போகிறேன் அப்போது இப்படி பேசுகிறதால பல பேர் எனக்கு உதவி செய்கிறாங்க அந்த பல பேர் உதவிக்கு நான் இருக்கும்போதே இதை சீராக்கி வச்சுட்டேன்னா பல ஆயிரம் பேருக்கு அந்த உதவிகள் பயன்படும் அதனால் அந்த பாவங்கள் அழிக்கப்படும் ஏன்னா ஒரு மனிதன் தனித்து இருக்கிற வரைக்கும் அவன் பாவம் அழியாது ஒன்று அவன் கடவுள் கூட இருக்கணும் இல்லை தர்மத்து கூட இருக்கணும் அப்போ தான் மனுஷனுடைய பாவத்தை அழிக்க முடியும் இங்கே தர்மம் பண்ணுறவங்களுடைய பாவமும் அழிஞ்சிடும் ஏன்னு சொன்னால் பலாயிரம் பேர் மனங்கள் இங்கே வருது கோவிலுக்கு போவாங்க என்னப்பா கோவிலுக்கு போனேன்னு ஏங்க நான் சாமி குமர் இன்னும் இல்லைங்க மகான்கள் நடந்த பாதையில் நடந்தால் எனக்கு புண்ணியங்கள் அந்த மாதிரி பல மகான்கள் இங்கே வருவான் பல ஆன்மீகவாதிகள் வருவோம் பல நல்ல உள்ளங்கள் வருவான் அந்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும் தர்மம் பண்றவங்களுக்கு அதை தான் சொல்லிங்கிறேன் அதை தான் செய்துங்கிறேன் அப்போ ஒவ்வொரு தலைவையும் கடவுள் வந்து தர்மத்தை நிலைநிறுத்த அவதாரி அவதரிக்கிறார் சொல்றேன் அவதாரம் சொல்லலாமா அவ்வளவு நமக்கு அம்மா வம்பா போயிடும் மனிதன் அவனுடைய வாழ்க்கை இதை சாதிச்ச நீ நல்லா சம்பாரிச்ச நிறைய ஒரு நூறு கோடி வச்சுக்கிறேன் நல்லா நீ சாப்பிட போகிற ஆனால் எனக்கு நூறு கோடி இருக்குதுங்க எனக்கு மரணம் கிடையாது அவர் ஒன்றே இல்லை இருக்குது அவர் செத்து போயிட்டு வர பரவாயில்ல அவர் வாழ போடுறப்பா நூறு வயசு ஏன்னா அவனை விட துட்டு இல்லாதவனை விட துட்டு தர பொட்டுன்னு ஆற்றாடகளை சாப்பிட அப்புறம் உன் நூறு கோடி எங்கடாங்க காப்பாற்றும் கடவுள் நினச்சால் மட்டுந்தான் ஒரு மனிதனால் வாழ முடியும் வைத்தியை நினச்சி வாழ்ந்துட முடியாது வைத்தியை நினச்சி வாழ்ந்தான்னா வைத்திய மட்டும் ஒருத்தூட சாப்ப மாட்டான் ஏன்னா அவன் ஏற்றுற மருந்தை கடவுள் உள்ளே இருந்து ஏற்றுக்கினா தான் ஏற்றுக்குவான் ஆ மருந்து ஏற்று வச்சுங்க அது போச்சு பரவணும் கடவுள் அதை ஏற்றுக்கல வெளியே தாழ்னா எங்கே ஓ மருந்தை ஏற்றுக்கலாம் அவள் தாங்க அவர் துபாய் போட்டுவாருங்க அப்படின்னு அப்போது இறைவன் உன்னுடைய உடலுக்குள்ளே வாழ வேறைக்கு தான் உன்னுடைய நடமாட்டம் மாற்றங்கள் பாட்டங்கள் எல்லாமே இறைவன் உன்னை விட்டு வெளியே போனான்னா நீ இந்த உலகத்தில் இருக்க மாட்டேன் இருக்கும்போதே இறைவனை நாடிது அதுக்காக தான் இந்த உடல் அமைப்பு வந்தது அதை மறந்து நீ பணமோ வாழ்க்கை நான் என்ன சாதிக்க போற சொல்லுவாங்க பழமொழி நல்ல வாய்ப்பு சம்பாதி நால வாயந்த ஒன்று போகிறாரு நீ நல்ல சம்பாத்தி வச்சா சம்பந்தமே இல்லைன்னு சாப்பிட்டு நோக்கி நம்ம வாழும்போது நல்லதை செய்து பழகு அதுவே உன் வாழ்க்கைக்கு சிறந்தது ஒருத்தர் கேட்டார் தர்மன் வந்து ரொம்ப நம் தர்மம் பண்ணார் அவருக்கு வந்து மகாவிஷ்ணு கிட்ட ஒரு நல்ல மரியாதை மகா தர்மனுக்கே ஒன்று கிட்ட சாப்பாட்டுக்கே வழி தர்மனே காட்டில் சுற்றி காய்கறி ஆக்கி தூண்ணுவேன் அவன் என்னது தர்மம் பண்ண முடியும் சொல்லுமா என்கிட்ட இருந்தால் தானே பத்து ரூபா கொடுக்க முடியும் நானே இல்லை நாலு பேர் போடுவாங்கல்ல நான் நாயகன் தர்மம் பேரு தர்மம்னு வச்சுக்கா நல்லவனா செல்வோன்னு வச்சிருக்கிறான் பிச்சை எடுக்கிறான் இல்லை அறிவு அழகன்னு வச்சுக்கிறான் முட்டாளாகிறான் அழக பண்றான் கால் நொண்டி ஆக்கிறான் பேரா வாழ்க்கை மணண்டா வாழ்க்கை மனம் வாழ்க்கை இந்த மனம் கர்ணனுக்கு இருந்தது வேற எவனுக்கும் கிடையாது மகாபாரதத்தில் வில்லாளன் வில்லாளன் அர்ஜுன் அவர் வில்லாளன் யாரை கொண்டான்னு எனக்கு தெரியல யாரையுமே கொள்ளலை அர்ஜுனன் அப்படி வில்லாளன் துரோணரை கிருஷ்ண பரமாத்மா போய் நீ இனிமேல் வாழக்கூடாது நீ பண்ணதெல்லாம் தப்பா போச்சு அப்படின்னும் போது அவர் கம்மனை உட்காரும்போது துருவத மன்னனுடைய புள்ளை வந்து கழுத்த விட்டார் இல்லையா அப்போ அவர் அங்க கொள்ளலை பீஷ்மர கண்ணன் போய் பீஷ்மர் வரைக்கும் எவனாலையும் ஜெயிக்க சொல்லிடுறோம் பீஷ்மர் இந்த போர்க்களத்தில் நிக்கிற வரைக்கும் எந்த கொம்பனாலையும் ஜெயிக்க முடியாது சரி அவரை என்ன பண்றது வர கண்ணன் இறங்கி போடாது ஐயா நீ சண்டை போடாத நீ நிறைய பாவம் பண்ணிட்டு நீ இனிமேல் என்ன வந்து இல்லை இல்லை நான் எடுத்து சண்டை போடுவேன் உன்னால் சண்டை போட முடியாது என்கிட்ட அப்படின்றான் பீஷ்மர் இல்லை எனக்கு சக்கரம் ஒன்னே போதும்ன்றது நீ ஆயுதமே எடுக்கக்கூடாது சத்தியம் மன்னாச்சு அப்படின்ற அப்படிப்பட்ட பீஷ்மரை முட்டி போட வச்சு கொள்றான் இங்கே புரோணரை கொண்டனும் கண்ணன் பீஷ்மரை கொண்டனும் கண்ணன் கர்ணனை எதிர்த்து சண்டை போட முடியல நாகாஸ்திரம் போடணும் அர்ஜுன நோக்கி எல்லாரையும் ஒரு முறை கொண்டாங்க கர்ணனை மட்டும் அஞ்சு முறை கொண்டாங்க ஏன்னா ஒரு முறை கொல்ல முடியல அவன் அவ்வளோ பெரிய அவன் அப்போது அவனை வந்து சோ அவன் நாகாசுரம் விட்றான் கிருஷ்ண அர்ஜுனுடைய தலை தனியாக போயிடும் அர்ஜுனை மறந்து போகிறான் என்ன இந்த மாதிரி வேலை போயிட்டான் நான் தப்பு மாட்டேன் போடுவேன் நீ கம்மன்ட்றான் பக்கத்தில் என்ன தேர உள்ள அமைக்கிறான் நாகாசுரம் மேலே போயிடுச்சு அப்போது அர்ஜுனனி இவன் கொல்ல முடியல கர்ணனி இல்லை அப்படின்னா யார் பீஷ்மன் வில்லாத துரோணம் வில்லாத கர்ணன் வில்லாத ஏன்னா கடவுளையே பக்கத்துல வச்சுக்கணும் நீ என்னடா போர் புரியுத எல்லாரையும் கடவுள் கொண்டு கொண்டு வரான் அவன் எவனுமே இல்லாத எதிர்த்து சண்டை போட்டான் அவன் தான்டா வீரன் இல்லையா அப்படிதான்